Integral over zero to infinity e power minus ax square x cube dx is equal to thirty two. Here alpha positive எனில் ஆல்ஃபாவின் மதிப்பை காண்க. ஸோ நமக்கு கணக்கை பார்க்கும்போது தெரியுது இது வந்து காமா ஃபங்க்ஷனுடைய கணக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு formula integral over zero to infinity e power minus ax, okay, x power n dx is equal to n factorial divided by a power n plus one. Okay, so இது வந்து நமக்கு தெரியும். நம்ம கணக்கில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து வழக்கமாக எழுதுகிற மாதிரி let I is equal to integral over zero to infinity, okay, e power minus a x square x cube dx. Okay, so நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு t is equal to x square அப்படின்னு எடுப்பேன். ஓகே, அப்படி எடுத்தேன் அப்படின்னா dt is equal to two x dx. Okay, இப்போ x is equal to ஜீரோவாக இருந்தது அப்படின்னா நம்மளோட டீயும் ஜீரோவாக இருக்கும். எக்ஸ் வந்து என்னது இன்ஃபினிட்டியாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய டீயும் வந்து என்னது இன்ஃபினிட்டியாக தான் இருக்கும். இப்போ நம்மளோட ஐ எப்படி மாறுது அப்படின்னா வந்து integral over zero to infinity, okay, e power minus a t, okay, x square பதிலாக டி போட்டாச்சு. இந்த எக்ஸ் கியூப்ல வந்து என்னன்னா வந்துட்டு எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் அப்படின்னு பிரிக்கிறேன் நான். ஸோ ஒரு எக்ஸ் ஸ்கொயர் பதிலாக என்னது நான் டி போடுறேன், மீதி என்ன இருக்கு ஒரு எக்ஸ் இருக்குது. இந்த டிஎக்ஸ் அப்படிங்கிறது என்னது dt divided by two x. So dt divided by two x. So இந்த எக்ஸும் எக்ஸும் இங்கே கேன்சல் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ I is equal to இந்த ஒன்று பை ரெண்டை வெளியில் எடுத்துடலாம். ஸோ ஒன்று பை ரெண்டு integral zero to infinity e power minus at, okay, அடுத்து டி டிடி அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா படி நமக்கு இதனோட ஆன்சர் என்னது? So this is equal to ஒன்று பை ரெண்டு, ஓகே, நமக்கு n factorial. So இங்கே வந்து எனக்கு என்னங்கிறது எனக்கு ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று factorial divided by a power n plus one. இங்கே ஏங்கிறது என்னது இதுதான். ஸோ ஆக்சுவலாக என்னது கணக்கில் வந்து இந்த ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க, நம்ம ஏன்னு எடுத்துட்டோம். ஓகே, பரவாயில்ல. ஸோ ஏன்னு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு a power n plus one, so a power one plus one. So this is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஏ ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வேல்யூ வந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் Given I is equal to முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து ஒன்று பை ரெண்டு A square is equal to முப்பத்தி ரெண்டு. ஸோ ஏ ஸ்கொயரை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். So which implies A square is equal to நமக்கு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ரெண்டு. So this is equal to ஒன்று பை அறுபத்தி நாலு. ஓகே, இங்கே A square is equal to அறுபத்தி நாலு. So A is equal to ஒன்று பை எட்டு. ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்து அது நம்ம கவனிக்காமல் நம்ம வந்து என்னது வெறும் வந்து என்னது பாசிட்டிவ் மட்டும் எடுத்துருக்க காரணம் என்ன அப்படின்னா வந்து இங்கே ஆல்ஃபா வந்து பாசிட்டிவ், இந்த ஃபார்முலா வந்து என்னது எப்போ வேலிடாக இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஏ வந்து பாசிட்டிவாக இருக்கும் போது தான் இந்த ஃபார்முலா வேலிடாக இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஏ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.